Hi friends, welcome to Gayathri Karthik channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, என் ரெண்டு பசங்களும் காலையில் கிளம்புறது தான்.
ம். கையை தூக்கா, கையை தூக்கு, கையை தூக்க, கையை தூக்குடா, தூக்குனா தெரியாது.
மார்னிங் செவன் டு நைன் எங்கள் வீட்டில் என்னெல்லாம் நடக்குன்றது தான் பார்க்க போகிறீங்க.
எங்க அத்தை ஃபுல் கோவத்துல இருக்க டைமிங்.
என எங்கள் அத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி பசங்களை கிளப்புவாங்க.
இங்க பாரு எப்படி பண்ணிருக்காங்க.
அவங்க வந்து சில டைம் வந்து டென்ஷன் ஆகிறதே ஃபன்னாக இருக்கும்.
இது பண்ணுவாங்களா யாருன்னா? இங்க வா, வாங்க, இங்க வா,
அதுதான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அவங்க ரெண்டு பேரோடையும் மல்லு கட்டுறதை நீங்கள் பாருங்கள். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபைனலாக சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இது பண்ணாமே போட்டுருப்பா படுமா.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
திரும்புடா திரும்புடா தம்பி, திரும்புடா.
ருவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா எயிட் டென்னுக்கெலாம் ஸ்கூலு.
திரும்ப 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 நைன் அக்கா திட்டுறாங்க திட்டுறாங்க பாரு.
ஸோ செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெலாம் வந்துடுவாங்க.
நல்லா தூங்க வெளியே போனா எல்லாம்
நம்ம அவனை செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளெல்லாம் கிளப்பணும். அதான் அவன் ரெடி ஆகிட்டுருக்கான் இப்போ. நெக்ஸ்ட்டாக தாக்ஷா வந்து பார்த்திங்கன்னா எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு தான் வீட்டிலேருந்து கிளம்புவா. அதனால் அவள் கொஞ்ச நேரம் கழித்து எழுந்துச்சு அப்புறமேட்டு கிளம்புவா. இப்போ டாஸ்க் ஒன் ருவன் தான் பார்த்துட்ருக்கோம், பாருங்கள்.
குடிச்சிட்டியா? முடிஞ்சிச்சு. ஏய் சீக்கிரம் போறியா? தலைவர் வாங்க, சாக்ஸ் எடுத்து வா, சாக்ஸ் எடுத்து வா.
ஒரே இது வாங்கி வாங்கிக்கோ.
மேல இருக்கிற சாக்ஸ் எடு, உன்னோட தான்.
நீ அழுவுறதுல தெரியுது.
வா தேவி, வத்தேதா போ, போய் வாயை கழுவி பல்ல தேய்ச்சிட்டு வா, போய் பால் குடிக்க போ, ஏந்திரு.
டாஸ்க் ஒன் ரூவனை முடிச்சிட்டாங்க. இப்போ டாஸ்க் டூ தாக்ஷா.
அடுத்தது இது ஒன்பது மணி, ஒன்பது மணி வரைக்கும் எனக்கு டியூட்டி. ஏந்திரு ஏந்திர.
காலையில பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் கலப்புறதே உங்களுக்கு பெரிய வேலையா இருக்கும்.
அனுப்பிட்டியா? இல்லை இல்லை, போடு எடுத்து வரனா தான் அழகாக இருக்கும். அவ்வளோதான்.
நான் சரி போ, போய் ப்ரஷ் பண்ணிட்டு வா. போ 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 போ.
இந்த வேலை நான் மிஸ் பண்ண மாட்டேன்.
ம்
வேலை நான் மிஸ் பண்ண
வீடியோ எடுக்கக்கூடாதான். சரி நான் கட் பண்ணிக்கிறேன். ருவன் சாக்ஸ் போடு, கையில வாங்க.
ஆ போடுவா, நீ போடு பாப்பா, போடுப்பா, டைம் ஆயிடுச்சு. நான் தூங்க வச்சு அவரை டிவி ஆஃப் பண்ணிட்டு படுங்க படுங்க படுங்கன்னா எங்கன்னா ரெண்டு அசைய மங்க மாழுது ரெண்டும் அடிச்சுக்க. நான் நேரத்துக்கு ஒரு ரிமோட்டை பிடிச்சி பிடுங்கி படுத்துக்கு போய் அது மேலே படுத்து அது உள்ள கையை விட்டு இழுக்கிறான். ஐயோ ஐயோ ஐயோன்னு கத்துது லப லப லபன்னு. ஆ ரெண்டு பேரும் கத்துறீங்களா? தோசை ஊற்றி கரண்டி எடுத்து எடுத்தம்மா. இரு என்ன பண்ற பாரு, கரண்டியை தான் வச்சேன் இப்படி அடுப்புக்கிட்ட அலறிச்சுன்னு ஓடுமா. போய் வாசல் கத்துது. எனக்கு அந்த கத்துறது டென்ஷன் ஆகுது. யாருன்னா என்ன நினைப்பாங்க, போட்டு அடிக்கிறாங்க போது, கொடுமைப்படுத்துறாங்க போது நினச்சி போனாங்க. ஏய் எதுக்கு கத்துற, எதுக்கு கத்துறன்றான். அப்புறம் கத்துது, வேணா வேணா வேணாந்து. உன்னை அடிச்சேனா அடிக்கிறதுக்கு முன்னே அழுது அவ்வளோதாங்க. அப்புறம் ஒன்று வச்சேன் பட்டுன்னு சொல்ல சொல்ல அழுகுது.
அம்மாவை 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 லாஸ்ட் வை, அம்மாவை. அம்மா மேல பாசம் இருந்தா அம்மாவை வாங்கிக்கோ.
எடுத்து வச்ச போடுறே அதுக்கு ஒரு ஆள்
பாய் சொல்லிட்டு போ.
பாய்.
நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன்.
அம்மா, ஒரு கட்சி மட்டும் எடுத்துக்கூடாது.
பாய்.
ரெண்டு பேருமே ஆட்டோவில் தாங்க போவாங்க. அந்த ஆட்டோ மேன்லாம் வந்து கோயில் கட்டி கும்பிடலாம். ஏன்னா என் ரெண்டு பசங்களும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர வாலு. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வர்றதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். அவருக்கு வந்து தேங்க்ஸே சொல்லிக்கணும். ரெண்டு பேருமே அவர் ஆட்டோவில் தான் போயிட்டு வருவாங்க.
தாச்சா என்ன குடிக்கிற?
ஆரம்பிக்கிறேன்.
பாலா காம்ப்ளானா?
சாம்பிராணி.
பல் தேய்ச்சியா? டாஸ்க் ஒன்னுக்கும் டாஸ்க் ரெண்டுக்கும் நடுவில் சின்ன பிரேக்.
இப்போ போ ட்ரெஸ்ஸை கட்டு,
தாச்சா பார்த்தீங்கன்னா எப்பயுமே கிளம்ப ஸ்டார்ட் பண்ணவே மாட்டாங்க. நம்ம அவளை தள்ளு தள்ளு தள்ளுன்னு தள்ளிட்டு இருக்கோம். பாருங்க, ஏஞ்சி உட்காந்து விளையாடிட்டு இருக்கா. உங்ககிட்ட சொன்ன உடனே ஓடுறா.
ட்ரெஸ்ஸை கட்டு, ட்ரெஸ்ஸை கட்டு போ உள்ள. இப்போ நான் போகணும் பின்னாடி தம்பி இப்போ தான் வச்சுட்டு வந்தேன். ஐயா
ஆட்டோமேன் வந்துட்டாரு. டே ஆட்டோமேன் வந்துட்டாரு டி.
பரவாயில்ல.
ஆ பரவாயில்லையா? இந்த வீடியோவை நான் அவரை பார்க்க சொல்வேன்.
சீப்பு. ஏய் உட்கார் உட்கார், சாக்ஸ் எடுத்து கொடு ஜன்னல்ல இருந்து.
எடுத்து வச்சு அறுபது.
போடு, நீ போடு, நான் தலையை வர்றேன். போடு. இங்கே புது சிப்பு இது இங்கே இருந்துச்சு. எங்க ஒன்று வாரிட்டு வச்சுனேன் தம்பிக்கு. மேலே உட்காந்துனா இல்லையே, ஒரு மணிக்கு வரணுண்ணே. சீக்கிரம் போடு டப்புனே, டைம் ஆயிடுச்சு. ஆட்டோ வந்து வெயிட் பண்ணுது, கடை கடனை ஆகணும் டூ மினிட்ஸில். நான் வாட்டர் கேனை தேடணும் வேறு.
பாட்டுக்கு என்ன வாங்கணும்?
எங்கே இருக்க
தொலைச்சிட்டு வந்துடுனே.
நீ? வா வா, நீ வா, நீ வா, நீ வா. இவன் உட்காரு சாமி தாயே, உட்காரு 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 உட்காரு.
உடனே கோவம் வந்து எடுத்து குத்துறா. இதையே முதல்ல ஏன் செய்ய மாட்டேங்கிற? ஆ போதுமா உனக்கு உப்புமா? இன்னும் ரெண்டு வாய் சாப்பிடு. இவதாங்க பெரிய டார்ச்சர் கிளம்புறதுலயே.
குனிமா குனிமா.
ஆட்டோமேன் வந்து கீழே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இவ பாருங்க எப்படி உட்காந்துருக்கா சைலண்டா. கொஞ்சம் கூட பயமே இருக்காது இவளுக்குலாம். மறைக்காத தாச்சா, எங்கேயும் மறைக்காத. தைரியம் தான் என்ன முறை? தைரியம் தான் நைனமா முறை.
மாமா நீ என்ன முறைக்கவே வேணாம், நீ வாசலை முறைச்சா போதும்.
அம்மா கச்சி
கர்ச்சிஃப்லாம் கிடையாது.
கட்சி பத்தி எத்தனை அந்த மாதிரி இருக்கு.
உங்க
எத்தனை ஏதோ இங்கே வச்சிருந்த பாரு.
ஓகே.
திரும்ப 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 இந்த பக்கம் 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 லெஃப்ட்டு. கரெக்ட். ஒரு நாள் அவர் வரத்துக்கு முன்னாடி கிளம்பி போய் நிற்கிறியா தானே? ஆ
தார் அவர் யோசிப்பார், ருவனே பரவாயில்ல அப்படிதான் யோசிப்பார் அவரு.
ம் ஐயோ சீப்பு இருந்துச்சு.
சோஃபா கீழே ரெண்டு நோட் இருக்கு.
உங்கள் வேலை தான்.
தாச்சா தாச்சா தயவுசெய்து நீ சைலண்டா உட்காரு.
அம்மா நீ ஒன்றும் பண்ணாத மாத்தே பாருமா.
சாக்ஸ் போட்டியா?
சாக்ஸை போட்டுச்சு. ஷூ எடுத்துன்னு ஷூ அங்கே இருக்கு.
ஷூ எங்க?
போட்டு வச்சியா?
பில்லு
அங்க வே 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 வே.
வச்சுட்டியா?
ம்
பீரோ பத்திரமா பத்திரமா வை. பாக்கெட்
கட்சி படுத்துட்டியா? ஷூவை போட்டியா? எந்த ஷூ எடுத்துன்னு வந்தம்மா?
ம் அங்க இருக்கு பாருங்க.
இதா ஏய் எந்திரி, இதா இந்தா ஷூ போட்டு தண்ணி இதே எடுத்துன்னு போயிடு.
பாக்கெட்ல
ஏந்திரி தாச்சா, ஷூ போட்டு டைம் ஆச்சு தாச்சா. என்ன தாச்சா நீ?
இந்த காடா இது இந்த காடா
ஆ அந் ஆமாம் ஆமாம்.
பவுச் எடுத்து அந்த
ஏய்
அவங்க ஸ்கூலில் பாக்ஸ்லாம் அலௌடு கிடையாது, பவுச்சு தான் அலௌடு.
இந்தா பென்சில் இல்லைம்மா இருக்கு.
பென்சில் இல்லையா தாச்சா?
குட்டியாக்கி வச்சுட்டு அம்மா.
எங்க படிக்கிறேன்
ஆ
போதும், கொடுங்க கொடுங்க.
எதனா போடு கிடைக்குது அவசரத்துக்கு வேணும்னா வச்சுக்கோ. கெட்டப் கெட்டப் ஆ கலர் பென்சில் எதுக்கு எடுத்துன்னு போகிற?
எவ்வளோ பென்சில் ஸ்கேல் வாங்கி கொடுத்தாலும் உங்களுக்குலாம் பத்தவே பத்தாதுல.
கலர் பென்சில் எதுக்கு எடுத்துன்னு போகிற?
தேவைப்படும் ஸ்கூல்ல.
தொலைச்சிட்டு வரக்கூடாது.
தாச்சா என்ன புளி சாதமும் தேங்காய் சட்னியும் தானே? சரியா?
இந்தா.
அங்க புளிப்பா இருக்கும், நல்லா இருக்கும்.
ம் இங்கே வந்து இனிப்பாக இருக்கும் புளிசு.
கொஞ்சம் நிமிர்ந்துக்கோங்க.
அங்க புளிப்பா இருக்கும், இங்க இனிப்பா இருக்கும்.
பவுடர்லாம் ஒன்றும் திருத்திட்டா இல்லைல்ல. கிளம்பு, பாய்.
பாய் பாய் தாச்சா, பாய் சொல்லு எல்லாருக்கும்.
பாய்
எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு போ.
பாய்.
ஐடி கார்டு போட்டிருக்கியா?
இல்ல
ஏது போ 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 போ.
பாய்மா.
இந்தா இந்தா.
ம் பாய்.
பாய்.
ஒழுங்கா எழுது.
ஓடு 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 ஓடு.
சரியா?
இதுக்கு
ஆ சரி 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 பாய்.
நாளைக்கு டூர் டூரு.
ஆமா, தூக்கு.
Jolly jolly.
ஜல்லி.
இப்படி தாங்க எங்களோட seven to nine morning routine போகும். சில டைம் நான் கூட எழுந்திக்க மாட்டேன். நான் எழுந்திக்கலைனா கூட எங்கள் அத்தையும் எங்கள் அங்கிளும் சேர்ந்தே பசங்களை ரெடி பண்ணிடுவாங்க. ஏன்னா எனக்கு செகண்ட் ஷிஃப்ட்டுன்றதுனால சில டைம் தூங்குறதுக்கு ஒரு மணி கூட ஆகலாம். அதனால் என்னால் காலைல எழுந்திக்க முடியாததுனால எங்கள் அத்தையும் எங்கள் அங்கிளுமே பார்த்துப்பாங்க. இப்படி தான் வந்து டெய்லியும் ரெண்டு பேரும் அட்டகாசம் பண்ணி கிளம்புவாங்க. எங்கள் அத்தை பயங்கரமாக டென்ஷன் ஆவாங்க. இதெல்லாம் பார்க்கவே வந்து ஒரு மாதிரி ஃபன்னாக போகும். சரி, அதனால தான் உங்களுக்கு காமிக்கலான்னு சொல்லிட்டு வீடியோவாக வந்து எடுத்தேன் இன்றைக்கி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் காயத்ரி கார்த்திக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.